Friends, இது வந்துட்டு வெனஸ்டே மார்னிங். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிள் அண்ட் டேஸ்டியான குக்கிங் தான் வந்து செய்ய போகிறேன். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா. சாதம், குழம்பு, வெஞ்சனம் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறத விட ஏதாவது ஒன் பாட் ரைஸாக வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. சைட் பை வந்துட்டு சாதம் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ராகி மாவில் வந்துட்டு கூழ் வந்து கிண்டி கொடுத்துடலாம் காலையில் ஹெல்த்தியாக அப்படின்னு சொல்லிட்டு கூழ் தான் வந்து செய்ய போகிறேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இந்த மழை பெஞ்சதுலேருந்து அதுக்கப்புறம் நான் தினமும் காலையில் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகி குளித்தேன் தலைக்கு. இதனால் என்னாச்சுன்னா தொடர்ந்து இருமல், சளி, மூக்கடைப்பு இது எல்லாமே வந்துருச்சு. ஏன்டா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. பயங்கர கஷ்டமாக வந்து இருக்குது. அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சுக்கு காப்பி, அதுக்கப்புறம் மிளகு மஞ்சள் பால் இந்த மாதிரி குடிச்சிட்ருக்கேன். ஏன்னா இருமல் வந்து வரக்கூடாது. கர்ப்பப்பையில் தையல் போட்டதுனால ரொம்பலாம் வந்து இருமிட்டு இருந்தோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ரிஸ்க்கு. ரொம்ப என்ன சொல்கிறது, அது என்னமோ தெரியலை, உட்காந்தாலும் இருமல் வருது, தலையை சாய்ச்சாலும் இருமல் வருது, இருமல் வந்துக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு வந்துட்டு காலையில் ஃப்ரெஷ்அப் ஆகலை, ப்ரஷ் மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்தாச்சு. ஒரு சைடு வந்துட்டு ராகி போட்டுட்டேன், ஒரு சைடு சாதம் போட்டுட்டேன். மரவள்ளி கிழங்கு வந்து இருந்துச்சு. சரி அதை வந்துட்டு இன்றைக்கி வேக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து எடுத்தேன். ஒன்றுக்கு ரெண்டு எடுத்தேன். அப்புறம் திருப்பி மறுபடியும் பார்த்து ரெண்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குமேன்ட்டு ஒன்று மட்டும் எடுத்து அதை வந்து கழுவி கட் பண்ணிகிட்ருக்கேன். மரவள்ளி கிழங்கு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. யாருக்கெல்லாம் பிடிக்குன்ட்டு சொல்லுங்கள். அதாவது நம்ம ஊர் சைடில் வந்து மரவள்ளி கிழங்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு சில சைடில் வந்து குச்சி கிழங்கும்பாங்க. இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்ச பேர். நாங்கள் வந்து மரவள்ளி கிழங்கு அப்படின்னு வந்து சொல்லுவோம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆரம்ப காலத்துலலாம் அதை வந்து வேக வச்சு அப்படியே வந்து சாப்பிட்றது. அதுக்கப்புறம் ஒரு சில பேர் வந்து தாளித்து வந்து தந்திருக்காங்களா, அப்போ அதை பார்த்துட்டு ஓ இதை தாளிச்சும் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தாளிக்க பழகுனேன். அதுக்கப்புறம் ஒருத்தவங்க வந்து இதில் வந்து புட்டு மாதிரி செஞ்சு தருவாங்க, தந்தாங்க ஒரு முஸ்லீம் ஆண்டி. அவங்க செஞ்சதுலேருந்து அதுக்கப்புறம் புட்டு வந்து செய்வேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படின்னா துருவிட்டு இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுட்டு தேங்காய், நாட்டு சக்கரை, இல்லை ஜீனி, நெய், முந்திரியெல்லாம் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என் பிள்ளைங்களுக்கு அது வந்து பிடிக்காது. அதனால் வேக வச்சு தான் அவங்க வந்து சாப்பிடுவாங்க. தாளிச்சா கூட சாப்பிட மாட்டாங்க. என்னங்கடா இது இது எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். அப்புறம் சரின்ட்டு அன்றைக்கி வேக தான் வந்து வச்சுருந்தேன், தாளிக்கலை. அப்புறம் பார்த்திங்கன்னா ராகி கூழுக்கு வந்து பால் வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இனிப்புக்கு ஜீனி வந்து சேர்த்துக்கிட்டேன். நாட்டு சர்க்கரையும் இருந்துச்சு. சரி ஜீனியே வந்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அப்புறம் ஜீனி தான் வந்து போட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நெய் வந்து இதில் ஆட் பண்ணேன். நெய் போட்டோம் அப்படின்னா நல்லா ஃப்ளேவராக சூப்பராக வந்துகிட்டே இருக்கும்.
காலையில் காஃபி டீக்கு பதிலாக சரி ராகி மாவு தான் இருக்கே, அதை வந்து போட்டு கூழ் கிண்டிடலாம் அப்படின்ட்டு தான் வந்து அன்றைக்கி ஹெல்த்தியாக வந்து ஒரு கூழ் வந்து செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் மரவள்ளி கிழங்கு வந்துட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி பாத்திரத்தில் வந்து சேர்த்துட்டு ஒன்றுக்கு ரெண்டு மூணு வாட்டி கழுவிடணும். ஏன்னா அவ்வளோ மண், செம்மண் மண் நிறைய இருந்துச்சு. அதனால் வந்துட்டு தோலையும் எடுத்துட்டேன். எடுத்துட்டு கழுவிட்டு திருப்பி மறுபடியும் ரெண்டு மூணு வாட்டி கழுவி அலசிட்டு அதுக்கப்புறம் குக்கரில் வந்து வேக வச்சுட்டேன். குக்கரில் வந்துட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். மூணு விசில்லாம் போனோம் அப்படின்னா ரொம்ப வெந்துடும். ரெண்டு விசில் கரெக்டாக வச்சுட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா வெந்துடும். நல்லா எப்படி சொல்கிறது, ரொம்ப குலைவாகவும் இருக்காது, ரொம்ப வேகாமையும் இருக்காது. அந்த மாதிரி கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்துடும். அதனால் வந்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இதில் வந்து கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு வரமிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு தேங்காய் போட்டு தாளித்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஆனால் என் பிள்ளைங்களுக்கு அதை செஞ்சு கொடுத்தா பிடிக்க மாட்டேங்குது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கேரளா சைடெலாம் அந்த மாதிரி தாளிச்சிட்டு தான் சாப்பிடுவாங்க. முக்கியமாக தேங்காய் எண்ணெயில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் இதுகளுக்கு வந்துட்டு வெறும் உப்பு போட்டு வேக வச்சுட்டு வடிகட்டிட்டு கொடுத்தோம் அப்படின்னா அதை வந்துட்டு வெறுமனே எடுத்து சாப்பிடுவாங்க. அட பக்கி பண்டாரங்களாம் இதுங்களுக்கு டேஸ்ட்டே தெரியல பாருவே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் வந்து சொல்கிறது. அது சின்னது சுத்தமாக சாப்பிடாது, பெருசு கூட தாளிச்சா சாப்பிடும், சின்னது சுத்தமாக சாப்பிடவே சாப்பிடாது. அப்போ இப்போல்லாம் எங்கள் அம்மாலாம் வந்து செஞ்சு கொடுக்கல, உங்களுக்கு இவ்வளோ செஞ்சு கொடுத்தேன் இவ்வளோ ஒரு இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே தான் இருப்பேன் நான். அதுகளை கொஞ்சிக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன். நாங்களாம் அப்படி சாப்பிட்டதே கிடையாதுன்ட்டு நிறைய அட்வைஸ் மேலே பொழிஞ்சிக்கிட்டே இருக்கும் சைடில். அதுக வந்து கேட்குதுகளோ இல்லையோ, நம்மளோட வேலை வந்து சொல்கிறது அப்படின்ட்டு. நாங்கள் ஸ்கூல் படிக்கையிலலாம் பார்த்திங்கன்னா சாயங்காலம் வந்தோம் அப்படின்னா எந்த தீனி எந்த ஸ்நாக்ஸுமே இருக்காது. வந்தோமா அங்கிட்டு காலு கையை கழுவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் ஏதாவது சோறு கீறு இருந்தால், அதுவும் ரேஸ் அரிசி சோறு இருந்தால் சாப்பிட்றது, இல்லையா பேசாமல் பிள்ளைகளோட விளையாண்டுட்டு அப்படி ஜாலியாக அப்படி தான் வந்து இருந்திருக்குமே தவிர மெனக்கெட்டு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் எங்கள் அம்மாலாம் வந்து செஞ்சு கொடுத்ததே கிடையாது. தீபாவளி பொங்கல் அவ்வளோதான், அந்த டயத்தில் இருந்து ஸ்நாக்ஸ் வந்து இருக்கும். தீபாவளி கழித்து இந்த முறுக்கு அதிரசம் வந்து ஒரு சம்படத்தில் சுட்டு வச்சது இருக்கும், அதை தான் வந்து எடுத்து சாப்பிட்ருக்குமே தவிர மெனக்கெட்டு பிள்ளைங்க வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாயங்காலம்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து செஞ்சு கொடுத்ததா சரித்திரமே கிடையாது. அப்படி தான் நானாக வந்து வளர்ந்தேன். என் பிள்ளைகளுக்கு நான் இப்போ ஈவினிங்கில் ஏதாவது ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுகளுக்கு சாப்பிட்றதுக்கு சிரமமாக இருக்குது. நம்மளுக்கெல்லாம் அப்போ கிடைக்கல, செஞ்சு கொடுக்க ஆள் இல்லை. இப்போ செஞ்சு கொடுக்குறோம், அதுகளுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. என்னத்த சொல்கிறது. கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாமே எப்போவுமே க்ளீன் பண்ணி தான் வச்சுருப்பேன். அப்போதைக்கு அப்போ தான் வந்து கிளியர் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் வந்து கட் பண்ணிவிட்டு அதை வந்து வதக்கிட்டுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு வந்துட்டு வெந்துருச்சு, அதை வந்து எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதமும் வந்து வடிச்சிட்டேன் சைட் பை. வெண்டைக்காய் வதங்கிருச்சுன்னா வெண்டைக்காய் ரைஸ் தான் வந்து செய்ய போகிறேன். அஸ்விதாவுக்கு சரியான சளி, அதனால் பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி ஒரு பல் பூண்டு போட்டு அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி அவளுக்கு வந்துட்டு ஒரு பவுலில் வந்துட்டு கற்பூரவள்ளி மருந்து வந்து கொடுத்தேன். அவள் வந்து பல் விளக்கிட்டு வந்துட்டு குடிச்சிட்டா. நான் வந்துட்டு அதெல்லாம் குடிக்கக்கூடாது கன்சீவாக இருக்கனால. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மிளகு மஞ்சள் பால் தான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். எப்படி சொல்கிறது, சரியான இருமல், ஒன்றுமே பண்ணுறதுக்கே இல்லை, அந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் கடுகு, உளுந்து, சோம்பு, நெக்ஸ்ட்டு வந்துட்டு கடலப்பருப்பெல்லாம் போட்டுட்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா வந்து போட்டு இதை வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். ரொம்ப கோல்டன் ப்ரௌனாலாம் ஆகணும்னு தேவையில்லை. லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வெங்காயத்தை வதக்கிட்டு இதில் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கணும். கருவேப்பிலை சேர்க்காம சமைக்கவே மாட்டேன். எனக்கு கருவேப்பிலை ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உப்பு தேவையான அளவு வந்து சேர்த்து இதை வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்துட்டு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகாய் தூள் வந்து நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். வேறு ஏதாவது தூள், மசாலா தூள், அதாவது கரம் மசாலா தூள் இந்த மாதிரி சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து. நான் மஞ்சத்தூள், மிளகாய் தூள் மட்டும் வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காய் வந்து இதில் வந்து சேர்த்து அதை வந்துட்டு இந்த மசாலாவோட நல்லா வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்துட்டு முட்டை வந்து சேர்க்குறேன். முட்டை சேர்த்து நீங்கள் சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றுக்கு ரெண்டு முட்டை வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு இதை வந்துட்டு நல்லா வந்து ஒன்று ரெண்டுமா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். முட்டை மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதில் சாதம் வந்து போட வேண்டியதான். சாதம் வந்துட்டு கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. குழஞ்சிச்சின்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டே இருக்காது. வெரைட்டி ரைஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சாதம் வந்து வெந்து இருக்கணும், வேகாத மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாள். வெந்திருக்கு ஆனால் வேகலை அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி வேக வச்சு எடுத்தால் தான் வந்துட்டு நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துகிட்டு இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மிளகுத்தூள், அதுக்கப்புறம் ஜீரகத்தூள், உப்பு வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய் வந்து சேர்த்து இதை வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நெய் இருக்கிற வரைக்கும் நெய்யை வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் நெய் காலி ஆயிடுச்சுன்னா நெய் வந்து ஐயோ நெய் இல்லை நெய் இல்லைன்னு சொல்லி புலம்ப வேண்டியது. எனக்கு என்னமோ நெய்யினா அவ்வளோ பிடிக்கும். அந்த நெய்யோட வாடையில் ஒரு சென்ட்டு செஞ்சு தந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணும். எனக்கு ஃப்ளேவர்லேயே அந்த நெய்யோட ஃப்ளேவர் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க. யாருக்கெல்லாம் நெய்யை பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு நெய்யினா அவ்வளோ உயிர். நான் சாப்பிட்றனோ இல்லையோ, ஆனால் அந்த நெய்யோட வாடையை வந்து நான் சுவாசிச்சுக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி எனக்கு நெய் வந்து அவ்வளோவுக்கு பிடிக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா சாதம் வந்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பரான வெண்டைக்காய் முட்டை ரைஸ் வந்துட்டு ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பிள்ளைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிவிட்டு அவங்களும் வந்துட்டு சைட் பை வந்துட்டு ஸ்கூலுக்கு வந்து கிளம்பி வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்துட்டு சைடிஷ் எதுவும் இல்லை. சைடிஷ் மெயின் டிஷ்ஷு எல்லாமே வந்துட்டு வெண்டைக்காய் எக்கு ரைஸ் தான். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸுக்கு மரவள்ளி கிழங்கு வந்து கொடுத்தாச்சு. இன்றைக்கி நம்ம கார்டனிங்கில் அழகான ஒரு செம்பருத்தி பூ வந்து பூத்துருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பிள்ளைங்களும் வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.